கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கோவிலுக்கு இடையூறாக அரசு புறம்போக்கு நிலத்தினை ஆக்கிரமிப்பு செய்துவிட்டு வீடு கட்டி அராஜகத்தில் ஈடுபட்டு வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள சப்பரசனப்பள்ளி கிராமத்தில் பழங்குடி மக்களுக்கு சொந்தமான மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு அருகில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் தான் கோவில் திருவிழாக்களை நடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் அந்த இடத்தில் சிலர் ஆக்கிரமிப்பு செய்து வீடுகள் கட்டி வருகின்றனர். இது குறித்து கேட்டால் ஜாதி ரீதியாக திட்டுவதோடு மிரட்டியும் வருகின்றனர். இது குறித்து சம்பந்தப்பட்ட தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களுக்கு சாதகமாக செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டி பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் தினேஷ் குமார் அவர்களை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர். இது குறித்து கிராம மக்கள் கூறுகையில், சப்பாரணப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில் அருகில் அரசு புறம்போக்கு நிலத்தினை ஆக்கிரமிப்பு செய்து வீடுகள் கட்டி வருவதோடு எங்களை மிரட்டி வருகின்றனர். இது குறித்து புகார் கொடுத்தாலும் யாரும் கண்டு கொள்வதில்லை. அவர்களுக்கு ஆதரவாக மட்டுமே உள்ளனர். எங்களை ஜாதி ரீதியில் பெயரை குறிப்பிட்டு பேசி வரும் நபர்கள் மீது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்து மாரியம்மன் திருக்கோவிலுக்கு இடையூறாக வீடுகள் கட்டி வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பேட்டி அந்த பகுதி கிராம மக்கள் என்பதும்.
மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்துக்கு உட்பட்ட சாப்ரானப்பள்ளி கிராமத்தில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சொந்தமான மாரியம்மன் கோவில் ஒன்று இருந்தது. அந்த கோவிலில் எஸ்சி தரப்பினரும் கோவிலுக்குள்ளே சென்று வழிபட முயன்றார்கள். அப்போது அந்த கிராமத்தில் உள்ள மாற்று, அதாவது உயர் சமூகம் என்று சொல்லி கூறிக்கொள்பவர்கள், அந்த கோவிலுக்குள்ளே நாங்கள் வரமாட்டோம், இதை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கே நாங்கள் விட்டு விடுகிறோம், தாழ்த்தப்பட்ட மக்கள் சென்ற கோவிலுக்குள் நாங்கள் காலை வைக்க மாட்டோம் என்று விட்டுவிட்டார்கள். சிதான் என்று அந்த கோவிலை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். மாற்று சமூகத்தினர் தனியாக கோவில் கட்டி வருகிறார்கள். அந்த சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் ராமன், மைனா போன்றவர்கள் அந்த பக்கத்தில் வந்து கூட்டுறவு கடை, அதாவது அங்காடி ரேஷன் கடை இருக்குது, அது பக்கத்தில் இந்த கோவில் இருக்குது, நடுவில் கொஞ்சம் இடம் தான் இருக்குது. இந்த கோவிலை வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து வழிபடக்கூடாது, இந்த கோவில் நான் உங்களுக்கு போட்ட பிச்சை என்று அந்த காலியாக இருக்கின்ற இடத்தில் அவர்களுக்கு பட்டாவும் இல்லை, எந்த உரிமையும் இல்லை, தன்னிச்சையாக வந்து அங்கே நான் வீடு கட்டப் போகின்றேன் என்ற ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டி வருகிறார்கள். தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியரும் தேன்கனிக்கோட்டை காவல் ஆய்வாளர் அவர்களும் அந்த ஒரு நபருக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள். இந்த போக்கை நீடிக்கக்கூடாது, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி வேண்டும் என்று இன்று மாவட்ட ஆட்சியரையும் காவல் கண்காணிப்பாளரிடமும் தாழ்த்தப்பட்ட மக்கள் தெய்வ வழிபாடு செய்ய உரிமை வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளோம். அந்த தனிநபர் மீது நடவடிக்கை செய்தியாளர்கள் வாயிலாக கேட்டு.